இன்று டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்கான ராசி பலன். குரோதி வருடம் கார்த்திகை பதினெட்டு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஓய்வு. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு குழப்பம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நலம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. விருட்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவனம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆர்வம். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு எதிர்ப்பு. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோஹிணி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.